வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவில் இருந்து முழுமையாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நீக்கப்படுகிறாரா? இதுவரை பொறுமையாக இருந்த செங்கோட்டையன் நேற்று குரல்களை எழுப்பி தன்னுடைய ஆதரவாளர்களால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து பேசியதால் தற்பொழுது அதிமுகவில் போர்க்கொடியே எடுத்துள்ளார் செங்கோட்டையன். இதனால் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் செங்கோட்டையனை எதிர்த்தும் பேசியுள்ளார். ஏற்கனவே நாம் வீடியோக்களில் பதிவு செய்திருந்தோம். கோவையில் நடைபெற்ற விழாவில் செங்கோட்டையன் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. அதற்கு காரணம் முன்னாள் முதல்வர்களாக இருந்த எம்ஜிஆர், ஜெயலலிதா இவர்களது உருவப்படத்தை பயன்படுத்தாமல் எடப்பாடிக்கு அப்படி என்ன பாராட்டு விழா, இவர்கள் இல்லாமல் எடப்பாடி வந்துவிட்டாரா என்ற கேள்வியையும் செங்கோட்டையன் அவர்கள் கூறியிருந்தார். தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தவறுகளையும் மக்களிடமும் தொண்டர்களிடமும் எடுத்துரைத்து வருகிறார். இதனால் இந்த செய்தியை பற்றி முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களிடம் கூறிய பொழுது, இது அதிமுகவின் உட்கட்சி விவகாரத்தை செங்கோட்டையன் அவர்கள் வெளியே பேசியதே மிகப்பெரிய தவறு, அதற்கான தண்டனையே பொதுச் செயலாளர் வழங்குவார் என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் தற்பொழுது இந்த செய்தி செங்கோட்டையன் அவர்களது காதில் வந்த பிறகு எடப்பாடி எப்படி என்னை தண்டிக்க முடியும், நேற்று முளைத்த காளான் நான் இதுவரை அமைதியாக இருந்தது அதிமுகவின் வளர்ச்சிக்காகத்தானே தவிர அதிமுகவை ஒழிப்பதற்கு கிடையாது. கூவத்தூரில் நடைபெற்ற கூட்டத்தின் பொழுதே நான் பேசுவேன் என்று பலரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அப்பொழுது நான் அமைதியாக இருந்ததற்கு காரணம் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது இடத்தை நான் ஒருபோதும் ஆக்கிரமிக்க கூடாது. அப்படி ஆக்கிரமித்தால் அவரது இடத்தை எப்போது இவர் கைப்பற்றுவார் என்று காத்து கொண்டிருந்தார் என்று மக்களும் தொண்டர்களும் பேசுவார்கள். இது தேவையில்லாத குழப்பத்தையும் வளர்ச்சியை தடுக்கும் விதமாக அமையும் என்பதற்காகத்தான் நான் அன்றைக்கு விட்டு கொடுத்தேன். அதுதான் நான் செய்த மிகப்பெரிய தவறு. ஓபிஎஸ் அவர்களே அதில் இருந்திருக்கணும். ஆனால் எடப்பாடிக்கு பரிந்துரைத்து நான் அன்று எடப்பாடி பின்னால் சென்றதுதான் சட்டசபை தேர்தல் தோல்வி, மக்களவை தேர்தல் தோல்வி. குறிப்பாக பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டாம் என்று எடப்பாடி எப்படி தனிப்பட்ட முறையில் டெல்லிக்கு சென்று அமித்ஷாவை சந்தித்து உறுதி கூறியுள்ளார் என்ற கேள்வியையும் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் முன்வைத்து வருகிறார். அதிமுகவின் வளர்ச்சியை தடுக்கும் விதமாக எடப்பாடி செயல்பட்டு வருவதாகவும் அதிமுகவின் அடுத்த வளர்ச்சிக்கு நானே காரணமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை எடப்பாடி உருவாக்கி கொண்டு வருகிறாரா என்ற கேள்வியையும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களிடமே செங்கோட்டையன் அவர்கள் கூறி வருகிறார். கூவத்தூரில் தமிழ்நாடு முதல்வராக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அப்பொழுது கூட சசிகலா குடும்பத்தின் முதல் சாய்ஸே என்னுடைய பேர்தான் என்றும் தெரிவித்ததும் குறிப்பிடத்தக்கது.